Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
வெறும் பேச்சுக்கு மீசிய முறுக்குற கூட்டம் இல்ல, மரபணுலிய மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற புலி கூட்டம்.
இப்போது இந்த நோயில் வந்து அவர் சஃபர் ஆகிட்டு இருக்கும்போது இதுக்கான மருந்து சிகிச்சைகள் எடுத்து நார்மலாக தான் ஏதோ இயல்பு வாழ்க்கையில் இருந்துகிட்டு இருந்தார். ஆனால் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதில் நீங்கள் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஈரல் சுருங்கிடுச்சுன்னா, அவர் ஒன்ஸ் சுருக்க நோய் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா அது ரிவர்ஸ் ஆகாது. எது டேமேஜ் ஆனதோ சுருங்குனதோ போச்சோ அது போடணும். ப்ரெஷர்ஸ் எல்லாமே அதிகமாகும். அது பேர் தான் போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவாங்க. அப்படி ஆகும்போது நிறைய டேஞ்சரஸ் காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். வயிறில் தண்ணி சேரலாம், இன்ஃபெக்ஷன் ஆகலாம், ரத்தம் வரலாம், இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் நம்மளுக்கு வரலாம். ஸோ இந்த மாதிரி அதில் ஒன் ஆஃப் the complication தான் அவருக்கு திடீர்னு ஏற்பட்டிருக்கு. திடீர்னு திடீர்னு எப்படி பாம்பு வெடிக்குதோ அந்தந்த இடத்துல அந்த ப்ரெஷர் வந்து ஏறும்போது டப்பு டப்பு டப்புன்னு வெடியும். இதனால வந்து பேஷண்ட் திடீர்னு வந்து ஆல்டர் ஆயிடுவான். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து காக்கா வலிப்புலாம் வந்து கோமா ஸ்டேஜில் இருக்கிற மாதிரியே இருப்பார், எதுவுமே தெரியாது. ஆனால் இவருக்கு இப்போ நடந்தது அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையாது. அப்படி நடந்திருந்தா கூட கோமா ஸ்டேஜில் இருந்திருப்பார், கொஞ்சம் வெளியே கொண்டு வர வாய்ப்பு இருந்திருக்கு. ஆனால் இப்போ நடந்தது உயிர் போக்கக்கூடிய ஒரு டேஞ்சரஸ் காம்ப்ளிகேஷன். அப்படின்னா என்னென்னா ப்ளீடிங். இப்போ என்ன ஆகும்னா, அப்படி பிளட் பயங்கரமாக திடீர்னு லாஸ் ஆகும்போது பிபி டவுன் ஆகும். பிபி டவுன் ஆகும்போது பிளட் ப்ரெஷரே இல்லைன்னா உறுப்புக்கு போகிற ரத்தம் வந்து குறையும். இப்போ roboshankar சார்ன்றதுனால நம்ம எடுத்து பேசுகிறோம். பல பேர் தினம் தினம் இந்த குடினால லிவர் சரி லிவர் கெட்டு போய் லிவர் வந்து ஃபெயிலியர் ஆகி roboshankar சார் மாதிரியே பல பேர் இறக்குறாங்க. சார் அவர் வந்து அவரோட வெயிட்டு முன்ன எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்காரு?
ஆ இப்போ ரொம்ப வெயிட் லாஸ்.
ஆ அப்போ பிரச்சனை இல்லாமையா சார் உடம்பு இப்படி டவுன் ஆகும்? ஸோ அப்போ வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு டிசீஸ் ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருந்தால் தான் ஆள் அப்படி உருக்கும். சிரோசிஸ் டேமேஜ் டேமேஜ் தான், அது ஃபுல்லாக ரிவர்ஸ் ஆகாதுன்றது யதார்த்தமான உண்மை.
ஓ, என்ன பண்ணியிருந்தா காப்பாற்றிருக்க முடியும்?
இப்போ நம்ம roboshankar சார் வந்து நம்மளை விட்டு பிரிந்தது வந்துட்டு ரொம்ப மன வருத்தக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏன்னா நம்ம எல்லோரையும் இத்தனை வருஷம் வந்து நம்மளை வந்து மகிழ்ந்து சிரிக்க வச்சுக்கிட்டு இருந்தார். ஸோ அவர் நம்மளை விட்டு பிரிஞ்சது வந்து ஒரு ஆழ்ந்த வருத்தங்கள். நாற்பத்தாறு வயசு தான் ஆகுது. ஸோ எதுவுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மன வருத்தம் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னா, இப்போ இந்த மஞ்சக்காமால் அப்படின்றது வந்து ஒரு அறிகுறி தான், அது ஒரு நோய் கிடையாது. இப்போ எப்படி ஜுரம்னு சொல்கிறோமோ இரும்பல்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி மஞ்சக்காமால்ன்றது ஜாண்டிஸ். நம்ம உடம்புல பிலிருபின் அதிகமாகும் போது நம்ம உடம்பெல்லாம் மஞ்சள் கலரில் மாறுது, அதுதான் மஞ்சக்காமால். அந்த மஞ்சக்காமால் நடக்கிறதுக்கு முக்கியமான குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட கல்லீரல்னு சொல்லக்கூடிய லிவர் தான். லிவர் செயலிழக்குது, இல்லைனா லிவரில் ஏதாவது பிரச்சனை, லிவர் சார்ந்து ஏதாவது பிரச்சனைனா தான் இந்த மஞ்சக்காமால் என்ற அறிகுறி வெளியே வருது. ஸோ இதுதான் வந்துட்டு மெயின் ரீசன். இப்போ ஜென்ரலாக ரொம்ப காமனாக நம்ம ஊரில் இந்த லிவர் செயலிழக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த நோய் பேர் வந்து லிவர் சிரோசிஸ். லிவர் சிரோசிஸ்ன்றது என்னென்னா ஈரல் சுருக்க நோயின்னு சொல்கிறோம். ஈரல் சுருக்க நோய்க்கு மிக முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு மூணு நாளில் ஃபஸ்ட்டு இருக்கிறது ஆல்கஹால். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு இந்த virus, hepatitis B, hepatitis C இந்த மாதிரி வைரஸ்கள், இதுவும் வந்து இம்பார்ட்டன்ட் காரணமாக இருக்குது. மூணாவது ஒரு சில மாத்திரைங்களோட பக்க விளைவுகள். இது எல்லாமே வந்து காரணங்கள் அடுக்கிக்கிட்டே போகலாம். இப்போது இந்த நோயில் வந்து அவர் சஃபர் ஆகிட்டு இருக்கும்போது இதுக்கான மருந்து சிகிச்சைகள் எடுத்து நார்மலாக தான் ஏதோ இயல்பு வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு இருந்தார். ஆனால் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதில் நீங்கள் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஈரல் சுருங்கிடுச்சுன்னா, ஆர் ஒன்ஸ் சுருக்க நோய் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அது ரிவர்ஸ் ஆகாது. எது டேமேஜ் ஆனதோ சுருங்குனதோ போச்சோ அது போனது தான். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பர்சன்ட் ஈரல் நல்லா இருக்குது. இப்போ இதில் ஒரு ஐம்பது பர்சன்ட் சுருங்கிடுச்சுன்னா அப்போ மீதி ஐம்பது பர்சன்ட் வச்சு தான் செயல் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த இன்னொரு ஐம்பது பர்சன்ட் நார்மல் ஆகாது. அதுதான் வந்து இந்த சிரோசிஸ் is an irreversible ப்ராசஸ்ன்னு போட்டிருப்பான். இர்ரிவர்சிபிள்னா நம்ம திருப்பி ரிவர்ஸ் பண்ண முடியாது, டேமேஜ் ஆனது ஆனது தான் அப்படின்ட்டு. அப்போது இன்னும் கொஞ்சம் எழுபது பர்சன்ட் அப்படின்னா சுருங்கிடுச்சுன்னா உங்களுக்கு பக்க விளைவுகள் அதிகமாகும். என்ன மாதிரி பக்க விளைவுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு அந்த சிரோசிஸ்னால உங்களுக்கு ப்ரெஷர்ஸ் எல்லாமே அதிகமாகும். அது பேர் தான் போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவாங்க. அப்படி ஆகும்போது நிறைய டேஞ்சரஸ் காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். வயிறில் தண்ணி சேரலாம், இன்ஃபெக்ஷன் ஆகலாம், ரத்தம் வரலாம், இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் நம்மளுக்கு வரலாம். ஸோ இந்த மாதிரி அதில் ஒன் ஆஃப் the complication தான் அவருக்கு திடீர்னு ஏற்பட்டிருக்கு. அப்படி ஏற்பட்டதுனால தான் இந்த மரணம் நடந்திருக்குன்றது தான் நம்மளோட முதல்கட்ட பார்வை.
இப்போ டாக்டர்ஸ் வந்து ஒரு ரிப்போர்ட் சொல்கிறாங்க இல்லையா சார், அவருக்கு வந்து குடலில் வந்து ரத்தப்போக்கு இருந்துச்சு, உள்ள உள்ளே இருக்க உறுப்புகள்லாம் செயல்படலை, அதனால தான் இறந்துட்டாருன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
நூற்றுக்கு நூறு உண்மை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அதுதான் சிரோசிஸோட பக்க விளைவுகள். அதாவது காம்ப்ளிகேஷன்ஸ்ன்ற ஒரு வார்த்தையை வந்து மெடிக்கல் டேர்மில் யூஸ் பண்ணுவோம். காம்ப்ளிகேஷன்ஸ் ஆஃப் லிவர் சிரோசிஸ், அதாவது ஈரல் சுருக்கு நோய் ஆர் ஈரல் செயல்படலைன்னும் போது என்னென்ன பக்க விளைவுகள் வரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, முதல் பக்க விளைவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த ஈரல் சுருங்கும் போது அந்த ஈரலுக்கு போகிற ரத்த சப்ளையோட ப்ரெஷர் ஏறும். அந்த ப்ரெஷர் பேர் தான் போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவாங்க. அப்படி ப்ரெஷர் ஏறும் போது அது வந்து வேற வேற இடத்துல ப்ரெஷர் ஏறும். இப்போ எக்ஸாம்பிள், நம்ம உணவு குழாயும் வயிறு சேர்ற இடத்துல ஒரு கனெக்ஷன் இருக்கு, நம்மளோட ஆசன வாயில ஒரு கனெக்ஷன் இருக்கு, குடல்ல ஒரு கனெக்ஷன் இருக்கு. ஸோ ஈரலுக்கு வர ரத்த சப்ளை இத்தனை இடத்துல கனெக்ஷன் வச்சிருக்கோம். அதை தான் மெடிக்கலில் ரொம்ப அழகாக ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுவாங்க, அனஸ்டமோசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இது எல்லா இடத்துலையும் ப்ரெஷர் ஏறும் போது திடீர்னு திடீர்னு எப்படி பாம்பு வெடிக்குதோ அந்தந்த இடத்துல அந்த ப்ரெஷர் வந்து ஏறும் போது டப்பு டப்பு டப்புன்னு வெடியும். அப்படி வெடியும் போது உங்களுக்கு மேசிவ் ஹீமாப்ட் ஹெமட்டமிசிஸ், அதாவது என்னன்னா வந்து ரத்த வாந்தி எடுப்பாங்க, பாத்ரூமில் ரத்தங்கள் போகும், வயிறு குடல் ஃபுல்லாக ரத்தம் லீக் ஆகும், வயிறு வந்து சில நேரத்தில் வந்து நம்ம குடல் வெடிச்சு வந்து வயிறுலலாம் நீர் சேர்ந்து ரத்தம் சேரலாம். அது பேர் தான் பெரிட்டோனைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ இது எல்லாமே சிரோசிஸோட ஒரு டேஞ்சரஸ் பக்க விளைவு ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் அந்த மூளைக்கு வந்து அந்த ஜாண்டிஸ் ஏறிடும். அது பேர் தான் ஹெப்பாட்டிக் என்கெஃபலோபதின்னு சொல்லுவாங்க. அதாவது மஞ்சக்காமால் மூளைக்கு ஏறிடுச்சு அப்படின்னு சிம்பிளாக சொல்லணும்னா. இதனால வந்து பேஷண்ட் திடீர்னு வந்து ஆல்டர் ஆயிடுவான். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து காக்கா வலிப்புலாம் வந்து கோமா ஸ்டேஜில் இருக்கிற மாதிரியே இருப்பார், எதுவுமே தெரியாது. ஆனால் இவருக்கு இப்போ நடந்தது அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையாது. அப்படி நடந்திருந்தா கூட கோமா ஸ்டேஜில் இருந்திருப்பார், கொஞ்சம் வெளியே கொண்டு வர வாய்ப்பு இருந்திருக்கு. ஆனால் இப்போ நடந்தது உயிர் போக்கக்கூடிய ஒரு டேஞ்சரஸ் காம்ப்ளிகேஷன் அப்படின்னா என்னென்னா ப்ளீடிங், ரத்தப்போக்கு. அதை தான் வந்து நம்ம மருத்துவர்களும் அழகாக சொல்லியிருக்காங்க. அவரோட குடல் ஃபுல்லாக ரத்தமாக இருந்தது. அதனால் வந்து நிறைய இப்போ என்ன ஆகும்னா அப்படி பிளட் பயங்கரமாக திடீர்னு லாஸ் ஆகும்போது பிபி டவுன் ஆகும். பிபி டவுன் ஆகும்போது பிளட் ப்ரெஷரே இல்லைன்னா உறுப்புக்கு போகிற ரத்தம் வந்து குறையும். அப்போ கிட்னிக்கு போகிற ரத்தம் குறையுது, லிவருக்கே போகிற ரத்தம் குறையுது, மூளைக்கு போகிற ரத்தம் குறையுது, எல்லா உறுப்புக்கும் ரத்தங்கள் குறையும் போது அந்த உறுப்புகள் செயலிழக்குது. அது பேர் தான் வந்து ஆர்கன் ஃபெயிலியர்னு சொல்லுவோம். ஓகே, இந்த மாதிரி பல உறுப்புகள் செயலிழக்கும் போது அந்த கண்டிஷன் பேர் தான் மோட்ஸ்ன்னு சொல்லுவோம். மல்டி ஆர்கன் டிஸ்ஃபங்க்ஷன் சிண்ட்ரோம், பல உறுப்புகள் செயலிழக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் டெத்து தானே. ஏன்னா உறுப்புகள் எதுவுமே வேலை செய்யலைன்னா நம்ம மனுஷன் எப்படி இயங்க முடியும்? வெளியே நம்ம பார்க்குற தோற்றன்றது வெளி தோற்றம், ஆனால் உள்ளே இருக்கிற ஒரு ஒரு உறுப்பு தானே நம்மளை இயங்க வைக்குது. அப்போ இதுதான் வந்து இதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடந்துருக்கிற ப்ராசஸ். இது ரொம்ப வந்து காமனாக மெடிக்கல் சயின்ஸில் இருந்தாலும் பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு கேஸில் வந்து நம்ம மக்கள்லாம் கேட்கும் போது கண்டிப்பாக வந்துட்டு மன வருத்தமாக தான் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன தெரிஞ்சுக்கணும்னா வந்துட்டு மரணம் யாருக்கு வேணால் வரும், இதெல்லாம் ஒரு சைடு வச்சுக்கிட்டாலும் இன்னொரு சைடு என்ன தெரிஞ்சுக்கணும்னா தயவு செஞ்சு தெரிஞ்சே நம்ம உடம்ப பால்படுத்திக்க கூடாது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டேக் ஹோம் மெசேஜாக இருக்குது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் வந்து பிறந்ததுக்கு பேருக்கு ஒரு அறுபத்தஞ்சு எழுபது வயசு வரைக்கும் இருந்துட்டு போனோம்னா தான் நம்மளுக்கு ஒரு மன நிம்மதி. ஒரு யங் ஏஜ்லேயே நம்ம டெத் ஆகும் போது அதை நம்மளே வட வச்சுக்க கூடாதுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஏன்னா அவருமே சில இன்டர்வியூலலாம் சொல்லியிருப்பார், அவருக்கு இந்த குடிப்பழக்கம் இருக்குது. ஏன்னா நாற்பத்தாறு வயசில் இந்த நிலைமைக்கு வந்திருக்கார் சார், உயிரே போகிற அளவு.
சார். அதுதான் நான் வந்து ரொம்ப ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேன். ஓகே, நம்ம ஊரில் இப்போ roboshankar சார்ன்றதுனால நம்ம எடுத்து பேசுகிறோம். பல பேர் தினம் தினம் இந்த குடினால் லிவர் சரி லிவர் கெட்டு போய் லிவர் வந்து ஃபெயிலியர் ஆகி roboshankar சார் மாதிரியே பல பேர் இறக்குறாங்க சார். அதுதான் ஒரு டாக்டராக மன வருத்தத்தோடு நம்ம சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்துட்டு அவங்கவுங்க இண்டிவிஜுவல் கையில் இருக்குது. அவங்க நம்மளே போயிட்டு அந்த வரிசையில் நின்றுக்கிட்டு அடிச்சு பிடிச்சிக்கிட்டு எனக்கு குவார்ட்டர் கொடு, எனக்கு ஆஃப் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சிக்கிட்டு அந்த இடத்துல நம்ம வந்து குடிக்கிறதுக்கு இவ்வளோ நம்ம முந்துறதுன்றது நம்மளோட சமுதாயத்துக்கு அழகு கிடையாது. ஒன்று. ரெண்டாவது வந்து உங்களோட உடம்பு ரொம்ப பாதிக்கப்படும். இது நம்ம எல்லாருமே யோசிக்கிறது இல்லை. ஆல்கஹால் பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபாரினர்ஸ் பண்ணுறதுக்கும் நம்ம பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நான் நிறைய டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 இன்ஃபர்மேஷனுக்காக ஒரு ரிசர்ச்சுக்காக நிறைய டைமில் பல டாஸ்மார்க்கில் போய் ஒரு மாறு வேஷத்துலலாம் உட்காந்து இருந்திருக்கேன். போயிட்டு அப்போ நான் நான் சும்மா கேட்பேன், ஏன்னா குடிக்கிறீங்க? ஏன்னா நான் I don't drink, ஓகேங்களா, ஓப்பனாக சொல்லணும்னா நான் அவங்கக்கிட்ட போய் கேட்பேன் என்ன சார் இது அப்படின்ற மாதிரி. ஆனால் அவங்க வந்து என்ன, ஏங்க ஃபாரினர்ஸ் குடிக்கிறது இல்லையா, அங்கே இருக்கிற குடிமகன்கள், ஐ மீன் மதுப்பிரியர்கள், சாரி மதுப்பிரியர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், ஏன் ஃபாரினர்ஸ் குடிக்கிறது இல்லையா, அவன்லாம் குடிக்கிறான், நீங்கள் என்னடா நீங்கள் இப்படிலாம் கேட்குறீங்க, ஏன் நீங்கள் அடிக்கலையா, ஏதோ அடிக்கிறேன் சார், நான் சும்மா பெப்சி கோக் ஏதாவது வச்சுட்டு உட்காந்துருப்பேன். என்ன வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து ஃபாரினர்ஸ் குடிக்கிறாங்க, நாங்கள் ஏன் குடிக்கக்கூடாதுன்னு. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக மூணு வித்தியாசம். ஃபாரினர்ஸ் குடிக்கிறதுக்கும் நம்ம குடிக்கிறதுக்கும் மகா வித்தியாசம் இருக்குது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல்கஹாலை வந்துட்டு அவங்க ஊர் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஷார்ட் ரெண்டு ஷார்ட்டோட நிறுத்துவாங்க, ஓகேங்களா. இங்கே நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு குவார்ட்டர் ஹாஃபை தாண்டி நம்ம குறையிறது கிடையாது. இது ஒன்று. ரெண்டாவது, இந்த ஆல்கஹாலோட குவாலிட்டி பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். ஆல்கஹால் குவாலிட்டி நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஃபாரினில் கிடைக்கிற ஸ்காட்சும் நம்ம ஊரில் இப்போ இங்கே விற்பனை பண்ணுற சரக்கும் ஒன்றா அப்படின்ட்டு உங்கள் மனசாட்சிக்கு விட்றேன். ஸோ அந்த ஆல்கஹால் குவாலிட்டி இங்கே என்ன கலப்பணம் பண்ணுறாங்க, என்னமோ சில பேர் கேட்டால் விஷம் சாராயன்றாங்க, சில பேர் பார்த்தா கள்ள சாராயன்றாங்க, என்னென்னமோ பேர்லாம் சொல்கிறாங்க. ஸோ ஆல்கஹால் குவாலிட்டியை பற்றி நம்மளுக்கு அந்தளவுக்கு ஒரு ஐடியா வந்து டெஸ்டிங் கிடையாது. அப்போ இப்படி இருக்கும் போது நம்ம அதிக லெவலில் நல்ல குவாலிட்டி இல்லாத வந்து நம்ம ஒரு மது வந்து அருந்திக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா எங்கே பாதிப்பாகும்? அப்போ ஈரல் பாதிப்பாக தானே செய்யும். அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு முப்பது நாற்பது வருஷத்தில் பாதிப்பு வர வேண்டிய அந்த லிவரு பத்து வருஷத்துலேயே நம்ம பாலாக்கிடுறோம். அப்படி பாலாக்கும் போது இவ்வளோ டேஞ்சர் விஷயங்கள் நடக்குது. அதனால் தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல்கஹால்லேருந்து வெளியே வர்றது, அந்த ஆல்கஹால்லேருந்து விட்டுட்டு வர்றதுன்றது எவ்வளோக்குள்ள சீக்கிரம் பண்ண முடியுமோ தயவு செஞ்சு பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதனால தான் பல பேர் வந்து மாநாடு போடுறாங்க, பல பேர் கோரிக்கை வைக்கிறாங்க, அரசுக்கிட்டலாம் கோரிக்கை வைக்கிறாங்க, தயவு செஞ்சு டாஸ்மாக்கை மூடுங்க, நம்மளே அரசாக இருந்துக்கிட்டு நம்ம அதை விற்கிறது நல்லது கிடையாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. பட் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே நம்மளால கவர்மெண்ட்டாக நம்ம பேச முடியாது. நம்ம வந்து நம்ம போய் வாங்குறதுனால தானே, யாரும் நம்ம கிட்ட எடுத்து வந்து வாயில ஊத்துறது இல்லை, நீங்களா போய் குடிக்கிறது. அப்போ நம்ம நம்ம ஒழுக்கத்தை கொண்டு வருவோன்றது தான் நம்மளோட பார்வையாக இருக்குது. இந்த இடத்துல வந்து நம்ம கவர்மெண்ட்டை மூடு மூடுன்னு சொல்கிறது அது ஒரு தனி, அது வந்து பெரிய பெரிய ஆளுங்க பண்ணணும், அரசியல் கட்சிங்க பண்ணுவாங்க. நம்ம வந்து ஒரு இண்டிவிஜுவலாக உட்காந்து பண்ண முடியாது. நம்ம மக்களுக்கு அறிவுரை சொல்கிறோம், நம்ம ஏன் போய் குடிக்கணும், அவன் திறந்து அவன் லாபத்துக்கு விற்கிறான், நீங்கள் ஏன் போய் போய் உடம்புக்கு எடுத்துக்கிறீங்க, வேணாம் அப்படின்றது தான் நம்மளோட பாயிண்ட்டாக இருக்குது.
ஏன்னா கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாயிட்டார் சார். அவங்க மகளுக்கு கல்யாணம் பண்ணார், இப்போ குழந்தை பிறந்தது, தாத்தாவானார், நிறைய இன்டர்வியூலாம் கொடுத்துருந்தார். அப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியானதுக்கப்புறம் திரும்ப இந்த மாதிரி வந்திருக்கு சார்.
சரி, அவர் வந்து அவரோட வெயிட்டு முன்ன எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்காரு?
ஆ இப்போ ரொம்ப வெயிட் லாஸ் ஆயிடுச்சு.
ஆ அப்போ பிரச்சனை இல்லாமையா சார் உடம்பு இப்படி டவுன் ஆகும்? ஸோ நீங்கள் இதில் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, அதாவது மக்களுக்கு டக்குன்னு புரியணுன்றதுக்காக தான் அந்த உதாரணம் சொன்னேன். என்னென்னா இந்த சிரோசிஸ், அதாவது ஈரல் வந்து நம்மளுக்கு சுருங்க ஆரம்பிச்சதுன்றது இர்ரிவர்சிபிள் ப்ராசஸ். அது திருப்பி வந்து நார்மலாக இருந்தால் ஆகாது. நம்ம ஏதோ மருந்து மாத்திரைங்களை போட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு காலத்தை வந்து ஓட்ட முடியும். புரியுதா நான் சொல்கிறது? அப்போ இர்ரிவர்சிபிளாக நம்மளுக்கு இப்போ நல்ல உதாரணம் பிஜிலி ரமேஷ்னு ஒருத்தர் அவங்களுக்கு தெரியும். அப்புறம் நடிகர் அபிநய் சார், ஓகேங்களா, அவரும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி அந்த துள்ளுவதோ இளமை படத்துலலாம் எவ்வளோ சூப்பர் ஹீரோவாக இருப்பார். இப்போ அவரோட ரீசெண்ட்டு இன்டர்வியூ ஃபோட்டோலாம் பார்க்கும்போது மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஃபோட்டோ எவ்வளோ ரொம்ப டேமேஜ் ஆகிருக்காருன்னு. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு டிசீஸ் ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருந்தால் தான் ஆள் அப்படி உருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் இப்போ இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ திடீர்னு நான் வந்து ஒரு ப ரொம்ப ஒல்லியாக பல்லி மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கே தெரியும், என்ன சார் உங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம், என்னாச்சு உங்களுக்கு ஹெல்த்துக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரி robo Shankar சார்னாலே அவரோட பாடி அந்த கலக்க போவது யார் டைம்லேருந்தே அவர் பாடி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆள் அடையாளமே தெரியல, அவ்வளோ ஒரு இந்த மாதிரி உள்ளே வந்து நோய் இருந்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து கொஞ்சம் மருந்துங்களை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ஃபுல்லாக சரியாகலை. புரியுதா நான் சொல்கிறது? ஏன்னா சரியாகிற நோய் இது கிடையாது. சிரோசிஸ் டேமேஜ் டேமேஜ் தான், அது ஃபுல்லாக ரிவர்ஸ் ஆகாதுன்றது யதார்த்தமான உண்மை.
ஓ, என்ன பண்ணியிருந்தா காப்பாற்றிருக்க முடியும் சார்?
ஈரலை மாற்றிருக்கணும். இதுதான் வந்து ஒன்லி ப்ரூவன் ட்ரீட்மெண்ட். ஓகேங்களா? லிவர் டிரான்ஸ்பிளான்ட்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு நார்மல் பர்சனோட ஈரல் எடுத்து இவருக்கு செலுத்துறது தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூரை வந்து கொடுக்கும். ஆனால் அந்த ஈரல் மாற்றுறதுன்றது அவன் நினச்ச மாதிரி உடனே நடக்காது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஈரல் ஒத்து போகணும், பிளட் குரூப் மேட்ச் ஆகணும், நம்ம பாடியோட இம்யூன் ரெஸ்பான்ஸை டவுன் பண்ணணும், இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் ஃபேக்டர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காசு. இப்போ எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஈரல் மாற்றுறதுன்றது ஆயிரம் ரெண்டாயிரத்துல நடக்கிற விஷயம் கிடையாது. பல லட்சங்கள் செலவாகும். இருபது லட்சம், முப்பது லட்சம், நாற்பது லட்சம் அப்படின்ற பேஷண்ட் டு பேஷண்ட் வேரி ஆகும். இவ்வளவு சிக்கல்கள் நம்மளுக்கு இருக்குது. அப்புறம் நம்ம நினச்ச நேரத்தில் ஈரல் கிடைக்குமா? இது எல்லாம் சிக்கல் இருக்குது. அப்போ டிரான்ஸ்பிளான்ட்ன்றது நல்ல சக்ஸஸ் ரேட் கொடுக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் இந்த சிரோசிஸ் கேஸில், அதாவது நுரை அந்த சாரி ஈரல் சுருக்க கேஸில். பட் ஆனால் ஈரல் சுருங்குற கேஸில் வந்துட்டு ஈரல் எவ்வளோ ஈஸியாக கிடைக்கும்ன்றது டிரான்ஸ்பிளான்ட் எல்லாருனாலும் பண்ண முடியுமா? இதெல்லாம் ஒரு பெரிய டிபேட்டபிள் கொஸ்டின் தான். அதனால் இது மட்டும்தான் அவரை காப்பாற்றிருக்க முடியும். மற்றபடி வந்துட்டு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸில் தான் அவர் வந்து ஓட்டியிருக்க முடியும். துரதிருஷ்டவசமாக அவர் அந்த சுருக்கு நோயினால் இறக்கல, அந்த சுருக்கு நோயினால் வரக்கூடிய பக்க விளைவுகளால் இறந்திருக்கார். Complications due to cirrhosis. இப்போ வந்து ரத்தம் உறைஞ்சாலும் மஞ்சக்காமாலை வரும், ஒரு ஹெப்படைட்டிஸ் வைரஸ் வந்தாலும் மஞ்சக்காமாலை வரும், ஒரு மாத்திரை மாத்திரை சாப்பிட்டு பாய்சனிங் ஆனாலும் மஞ்சக்காமாலை வரும். ஸோ ஜாண்டிஸ்க்கு பல காரணங்கள் உண்டு. ஆனால் இந்த வந்து சிரோசிஸ், அதாவது நுரை அந்த அந்த ஈரல் சுருங்கி போகிற நோயினால் வர மஞ்சக்காமாலுக்கு தான் நம்ம வந்து ரிவர்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறோம். மற்றபடி வந்து சும்மா ஒரு viral இன்ஃபெக்ஷன்னால உனக்கு வந்து ஒரு ஜாண்டிஸ் வந்திருக்குன்னா ஏன் நல்லா சரியாயிடும். மலேரியா பேஷண்ட்டுக்கு மஞ்சக்காமால் வரும். அப்போ இந்த மஞ்சக்காமால்னா ஜாண்டிஸ் எல்லாமே வந்து அந்த இன்ஃபெக்ஷன் சரியான உடனே சரியாயிடும். இப்போ வந்து பித்தப்பை கல் தெரியும் உங்களுக்கு, கால் ஸ்டோன்னு சொல்லுவாங்க, பித்தப்பையில கல்லாமா அப்படின்னு. அந்த பித்தப்பை கல் போய் அடைச்சிக்கிச்சுனாலும் மஞ்சக்காமால் வரும். அந்த பித்தப்பை கல் எடுத்துட்டாங்கன்னா மஞ்சக்காமால் நார்மல் ஆயிடும். இது எல்லாமே சரி செய்யக்கூடிய விஷயங்கள், ரிவர்சிபிள். பட் ஆனால் ஈரல் சுருங்கிடுச்சு அப்படின்னா அது சரி செய்ய முடியாது. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, மஞ்சக்காமால்ன்றது ஒரு அறிகுறி. அந்த அறிகுறி வந்து பல்வேறு காரணங்கள்னால வருது. இப்போ வந்து நம்ம அந்த காரணத்தில் ஒரு டேஞ்சர் காரணமான ஈரல் சுருக்க நோயை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த ஈரல் சுருக்க நோய் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பண்ண முடியாது. ஆனால் மற்ற மஞ்சக்காமால்ல வந்துட்டாலே ரிவர்ஸ் பண்ண முடியாதுன்றது அவசியம் கிடையாது. பல்வேறு காரணங்கள், இன்ஃபெக்ஷன்ஸ் இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெடி பண்ண முடியும்.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி sir.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
வெறும் பேச்சுக்கு மீசிய முறுக்கிற கூட்டம் இல்ல, மரபணுளிய மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற புலி கூட்டம்.